சாலமோன் ராஜா ஞானத்தின் சிகரம் வீழ்ச்சியின் பாடம். ஒரு காலத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் மகாவீரரும் பக்தியுள்ளவருமான தாவீது ராஜா ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சி முடிவுக்கு வந்து காலம் அவருக்கு முதுமையை கொண்டு வந்தது. சிங்காசனத்தில் அடுத்து யார் அமர்வது என்ற கேள்வி எழுந்தது. தாவீது ராஜாவுக்கு பல புத்திரர்கள் இருந்தார்கள். அவர்களில் சாலமோன் என்ற இளைய மகன் இருந்தார். சாலமோன் சிறுவனாகவே இருந்தான். ஆனால் அவன்தான் தனது தந்தை தாவீதுக்கு அடுத்த வாரிசு என்று தேவன் ஏற்கனவே தீர்மானித்திருந்தார். தாவீது ராஜாவும் தனது இறுதி நாட்களில் தேவனின் சித்தப்படி சாலமோனுக்கு பட்டம் சூட்டி அவனையே தன் அரியணையில் அமர்த்தினார். பகுதி 1. ஞானத்தின் ஆரம்பம். தேவனை நாடிய ஒரு இளைஞன். இளைய சாலமோன் சிங்காசனம் ஏறிய போது அவனது இதயம் பெரும் பொறுப்பினால் கலங்கியது. நான் ஒரு சிறிய பையன். இந்த பெரிய தேசத்தை எப்படி ஆள்வேன்? என் மக்களுக்கு எப்படி நீதி வழங்குவேன் என்று தனக்குள்ளேயே சிந்தித்து அஞ்சினான்.
O Lord, my God, you have made your servant king.
தன் தகப்பன் தாவீதைப் போலவே சாலமோனும் தேவனிடம் பயபக்தியோடு இருந்தான். ஒரு நாள் இரவு கிபியோன் என்ற இடத்தில் தேவனுக்கு 1000 தகன பலிகளை செலுத்திவிட்டு சாலமோன் உறங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தேவன் கனவில் அவனுக்கு தோன்றி, சாலமோனே, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்டார். உலகம் முழுவதும் உள்ள எந்த அரசனாக இருந்தாலும் எனக்கு நீண்ட ஆயுளை தாரும், என் எதிரிகளை அழித்துவிடும், என் கருவூலங்களை நிரப்பிவிடும் என்று கேட்டிருப்பான். ஆனால் Solomon அப்படி எதையும் கேட்கல.
You asked for wisdom, and even greater wealth will be given to you.
அவன் மனமுருகி, தேவனே, என் தகப்பன் தாவீதுக்கு பின் நான் இந்த மகாஜனத்தை ஆளும்படி செய்திருக்கிறீர்.
Grant me wisdom and knowledge, that I may lead this great people.
நான் ஒரு சிறிய பிள்ளைய போல இருக்கிறேன்.
For who can govern this great people of yours?
இந்த பெரிய ஜனக்கூட்டத்தை நியாயம் தீர்க்கவும் நன்மையையும் தீமையையும் பகுத்தறியவும் எனக்கு ஞானத்தை தாரும். உமது ஜனத்தை நியாயம் விசாரிக்க இந்த ஞானம் எனக்கு அவசியம் என்று தாழ்மையோடு கேட்டான். சாலமோனின் இந்த பதில் தேவனுடைய இருதயத்தை மிகவும் கவர்ந்தது. தேவன் அவனிடம், நீ நீண்ட ஆயுளையோ செல்வத்தையோ உனது எதிரிகளின் அழிவையோ கேட்காமல் நியாயம் தீர்க்கும் ஞானத்தை கேட்டபடியால் உனக்கு மிகவும் ஞானமும் புத்தியும் உள்ள இருதயத்தை தருவேன். உனக்கு முன் உன்னைப் போல் ஒருவரும் இருந்ததில்லை, உனக்கு பின் ஒருவரும் இரார். மேலும் நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தருவேன். உன் வாழ்நாள் முழுவதும் உனக்குச் சமானமானவன் ராஜாவாக ஒருவனும் இரான் என்று அருளினார். பகுதி 2. ஞானத்தின் வெளிப்பாடு, நீதி மற்றும் பிரம்மாண்டம்.
This child shall be divided, and each shall receive half.
தேவனால் அருளப்பட்ட அந்த தெய்வீக ஞானம் உடனடியாகவே சாலமோனின் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கியது. ஒருமுறை இரு பெண்கள் சாலமோனின் நீதிமன்றத்திற்கு வந்தனர்.
This child shall be divided, and each shall receive half.
இருவரும் ஒரு குழந்தைக்கு தாய் யார் என்று வாதிட்டனர். முரண்பட்ட வாக்குமூலங்கள், ஒருவரையொருவர் குற்றம் சாட்டல் என நீதிமன்றம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. சாலமோன் அனைத்தையும் பொறுமையாக கேட்டார். பின்னர் ஒரு வாளை கொண்டு வரச் சொல்லி குழந்தையை இரண்டாக பிளந்து இருவருக்கும் பாதியாக பிரியுங்கள் என்று கட்டளையிட்டார்.
No!
இந்த கட்டளையை கேட்டதும் உண்மையான தாய் கதறினாள்.
Give the baby to her. Just let him live.
அவளது தாய்மை உள்ளம் துடிதுடித்தது. வேண்டாம் ராஜா, குழந்தையை கொல்ல வேண்டாம், அவளுக்கே அதை கொடுத்து விடுங்கள்.
No! Give the baby to her.
என் குழந்தை வாழட்டும்.
Just let
என்று கூவினாள். ஆனால் மற்றொருவளோ, அது எனக்கும் வேண்டாம், அவளுக்கும் வேண்டாம், இரண்டாக பிரியட்டும் என்று நிதானமாக கூறினாள். உடனே சாலமோன் குழந்தையின் மேல் தனது பாசத்தை காட்டி, உயிரை காக்க வேண்டினவளே உண்மையான தாய் என்று கண்டுகொண்டு குழந்தையை அவளுக்கே கொடுத்தார். இந்த அற்புதமான தீர்ப்பை கண்ட இஸ்ரவேல் மக்கள் பிரமித்து போனார்கள்.
This child is hers.
சாலமோனின் உள்ளே தேவ ஞானம் இருப்பதைக் கண்டு வியந்தனர்.
Give her the baby.
சாலமோனின் ஆட்சி இஸ்ரவேலின் பொற்காலமாக அமைந்தது. அவர் தேவனுக்காக எருசலேமில் ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டினார். இது வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, இஸ்ரவேல் மக்களின் விசுவாசத்தின் வெளிப்பாடாகவும் தேவனுடைய மகிமைக்கு சான்றாகவும் இருந்தது. இந்த ஆலயம் தூய பொன்னாலும் விலையுயர்ந்த கற்களாலும் கேதுரு மரங்களாலும் அலங்கரிக்கப்பட்டது. இதன் கட்டிடக்கலையும் அழகும் உலகையே வியக்க வைத்தது. ஆலயம் கட்டி முடிக்கப்பட்ட போது தேவனுடைய மகிமை மேகமாய் ஆலயம் முழுவதையும் மூடியது. சாலமோன் தேவனை போற்றி செய்த ஜெபம் தேசத்தின் ஆசீர்வாதத்தை கோடிட்டு காட்டியது. ஆலயத்தோடு மட்டுமில்லாமல் சாலமோன் பல அரண்மனைகளையும் கோட்டைகளையும் வர்த்தக நகரங்களையும் கட்டினார். அவரது ஆட்சி காலத்தில் இஸ்ரவேல் தேசம் செல்வத்தில் செழித்தது. அன்றாட உணவுக்காக 9 கலம் மெல்லிய மாவு, 60 கலம் சாதாரண மாவு, 10 கொழுத்த மாடுகள், 20 புல்மேயும் மாடுகள், 100 ஆடுகள் என பிரமிக்க வைக்கும் அளவில் உணவுப் பொருட்கள் தேவைப்பட்டன. அவருடைய சேவகர்களுக்கு கூட வெள்ளி தங்கக் கிண்ணங்களில்தான் உணவு பரிமாறப்பட்டது. இஸ்ரவேலில் வெள்ளிக்கற்களைப் போல் சாதாரணமாகவும் பொன் எளிதாகவும் கிடைத்தது.
How much for these spices? They are the finest I've seen.
3 shekels of silver, a fair price for such quality.
சாலமோன் ஞானத்திலும் செல்வத்திலும் செல்வாக்கிலும் பூமியில் உள்ள எந்த ராஜாவையும் விட மேலானவனாக விளங்கினான்.
2, and I'll take the lot.
அவரது புகழ் உலகின் நாலாபுறமும் பரவியது. தூர தேசமான சேபா தேசத்தின் ராணி சாலமோனின் ஞானத்தையும் செல்வத்தையும் பற்றி கேள்விப்பட்டு அவரை சோதிப்பதற்காக ஏராளமான புதிர்களோடும் விலையுயர்ந்த பரிசுகளோடும் மணம் வீசும் நறுமணப் பொருட்களோடும் எருசலேமிற்கு வந்தாள். சாலமோன் அவளுடைய எல்லா கடினமான கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அவரது ஞானத்தையும் அவர் கட்டியிருந்த மாளிகையையும் அவரது அரசவையின் ஒழுங்கையும் கண்ட ராணி, நான் கேள்விப்பட்டதை விட உமது ஞானமும் செல்வமும் மிகவும் அதிகம். நான் பார்த்ததுல பாதி கூட எனக்கு சொல்லப்படல. நீர் பாக்கியவான் என்று புகழ்ந்து ஏராளமான பரிசுகளை கொடுத்துவிட்டு திரும்பினாள். சாலமோன் வெறும் அரசனாக மட்டும் இருக்கவில்லை. அவர் ஞான நூல்களையும் இயற்றினார். நீதிமொழிகள், ப்ராவர்ப்ஸ், பிரசங்கி, எக்லீசியாஸ்டீஸ், சாலமோனின் பாடல், சாங் ஆஃப் சாலமன் போன்ற நூல்கள் சாலமோனின் ஞானத்தை இன்றும் நமக்கு உணர்த்துகின்றன. ஆயிரக்கணக்கான பழமொழிகளையும் பாடல்களையும் அவர் இயற்றியதாக கூறப்படுகிறது. பகுதி 3, வீழ்ச்சியின் பாதை, இருண்ட முடிவின் ஆரம்பம். சாலமோனின் வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஒரு துயரமான திருப்பம் ஏற்பட்டது.
My king, you seem troubled.
அவர் தேவனால் அரும்பெரும் ஞானத்தையும் செல்வத்தையும் பெற்றிருந்த
Perhaps some wine will lift your spirits.
Shall I play a more joyful tune?
போதிலும் அவரது இருதயத்தில் மெல்ல மெல்ல ஒரு மாற்றம் நிகழ்ந்தது.
My king, you seem troubled.
தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த ஒரு மிக முக்கியமான கட்டளையை சாலமோன்
Perhaps some wine will lift your spirits.
Shall I play a more joyful tune?
மீறினார். அந்நிய தேசத்து பெண்களை திருமணம் செய்யாதே.
ஏனெனில் அவர்கள் உன் இருதயத்தை அந்நிய தெய்வங்களை நோக்கி திருப்புவார்கள். ஆனால் சாலமோன் இந்த கட்டளையை மீறி பல வெளிநாட்டு
My king, you seem troubled.
Perhaps some wine will lift your spirits.
பெண்களை மணந்தார். அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான மனைவிகளும் மறுமனையாட்டிகளும் இருந்தனர்.
Shall I play a more joyful tune?
இந்த மனைவிகள் அனைவரும் தங்கள் தேசத்து தெய்வங்களை வணங்கினார்கள். சாலமோன் தனது வாழ்நாளின் இறுதியில் இந்த அந்நிய மனைவிகளின் தூண்டுதலுக்கு இணங்கி அவர்களது தெய்வங்களான மோலேக், கேமோஷ், அஸ்த்ரோத் போன்ற தெய்வங்களுக்கு பலிபீடங்களை அமைத்து அவர்களையும் வணங்கத் தொடங்கினான். தேவனை மட்டுமே ஆராதிக்க வேண்டிய அவனது இருதயம் சிலை வணக்கத்தால் இருண்டு போனது. சாலமோன் தனது வாழ்நாளின் துவக்கத்தில் கொண்டிருந்த தாழ்மையையும் ஞானத்தையும் தேவ பக்தியையும் கைவிட்டான். தனது ஞானத்தைக் கொண்டே தேவனின் கட்டளையை மீறினான். இந்த பாவம் தேவனுடைய கோபத்தை தூண்டியது. தேவன் சாலமோனிடம் மீண்டும் தோன்றி, நீ என் உடன்படிக்கையை மீறி என் கட்டளைகளை கைவிட்டபடியால் உன் ராஜ்யத்தை உன்னிடமிருந்து பிரித்து உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன். ஆனாலும் உன் தகப்பன் தாவீதின் மீது நான் வைத்த அன்பினிமித்தம் உன் நாட்களிலேயே இதைச் செய்யாமல் உன் மகனின் நாட்களில் செய்வேன்.
Solomon, you have squandered my gifts.
உன் மகன் ராஜ்யத்தின் ஒரு கோத்திரத்தை, யூதா கோத்திரம் மட்டுமே ஆளுவான் என்று கூறினார்.
You have turned from my laws.
பகுதி 4 முடிவும் படிப்பினையும். சாலமோன் ராஜா 40 ஆண்டுகள் இஸ்ரவேலை ஆட்சி செய்தார். தனது ஆட்சியின் தொடக்கத்தில் ஞானத்தின் சிகரமாய் விளங்கியவன் இறுதியில் தனது சொந்த விருப்பங்களாலும் பாவத்தினாலும் வீழ்ச்சியடைந்தான். சாலமோன் மரித்த பிறகு தேவன் கூறியது போலவே அவரது ராஜ்யம் இரண்டாக பிரிந்தது. சாலமோனின் மகன் ரெகபெயாம் மக்களின் கோரிக்கைகளை அலட்சியப்படுத்தியதால் 10 கோத்திரங்கள் அவனை விட்டு பிரிந்து யெரொபெயாம் என்பவனை ராஜாவாக நியமித்தன. இஸ்ரவேல் ராஜ்யம் இரண்டு பகுதிகளாக பிரிந்தது. வடக்கில் இஸ்ரவேல் ராஜ்யம், தெற்கில் யூதா ராஜ்யம். சாலமோனின் கதை ஒரு மனிதன் தேவனால் ஞானத்தின் உச்சத்தை அடைந்தாலும் தனது சொந்த பலவீனங்களாலும் உலக இச்சைகளாலும் எவ்வாறு வீழ்ச்சியடைய முடியும் என்பதை காட்டுகிறது. அவரது வாழ்க்கை தேவனை நாடுவதன் முக்கியத்துவத்தையும் அவரை விட்டு விலகுவதன் விளைவுகளையும் நமக்கு உணர்த்துகிறது. ஞானம், செல்வம், அதிகாரம் இவை அனைத்தும் தேவனால் அருளப்பட்டாலும் அவரை மறந்துவிட்டு பயணிக்கும்போது அவை ஒருபோதும் நிலைப்பதில்லை என்பதையும் பெரும் அழிவுக்கே இட்டுச் செல்லும் என்பதையும் சாலமோன் ராஜா தனது வாழ்வால் ஒரு பாடமாக நமக்கு விட்டுச் சென்றார். ஆமேன். அல்லேலூயா.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போன்ற பைபிள் கதைகளை மேலும் தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.